Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்ககிட்ட கால் பண்ணி பேசணுமா, உங்களை தேடி வரணுமா, அவங்கள நீங்கள் நேரில் மீட் பண்ணணுமா, அவங்க கூட லைஃப் லாங் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மெத்தடை மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களையும் உங்களை தேடி வந்துடுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் லைஃப் லாங் ரொம்ப ஹாப்பியான ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா குழுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மந்தில் வந்து ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப், அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு முப்பது நாள் அதிகாலை பயிற்சிகளும் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த ரெண்டு கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருமே நமக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம போட்டாச்சு. நம்ம எனர்ஜியை மாற்றும் போது தான் நமக்கான பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் ஃபஸ்ட்டு நம்ம எனர்ஜியை நம்ம மாற்றணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது ஏதோ ஒரு விஷயம் நம்ம தப்பாக ஒரு எனர்ஜி கொடுத்துருக்கோம், இல்லை தப்பாக ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம், அதனால தான் அது திருப்பி நமக்கே வந்திருக்கு. ஸோ அதை உணர்ந்துட்டு நம்மளை நம்ம மாற்றிட்டு நம்ம கிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜியை இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும்போது, நம்மளோட பர்சனுக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்மளை தேடி வருவாங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதே தான் ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துக்குமே நம்ம சொல்கிறோம். எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது நம்ம கொடுத்த எனர்ஜி தான். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பண்ணுறது தான். ஏன் அப்படின்னா தெரிஞ்சு நம்ம சில விஷயங்கள் பண்ணுறது கிடையாது. ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்களுக்கு மேலே வருது. ஸோ எல்லாத்தையுமே நம்மளால நோட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ எண்ணங்களால் நம்ம ஒரு விஷயம் தவறு செஞ்சாலும் அது நமக்கு கண்டிப்பாக திரும்பி வரும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு கான்சியஸாக சில மெத்தட்ஸ் நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எனர்ஜி பாசிட்டிவாக மாறிடும். ஸோ எது நடந்தாலுமே நம்ம பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். யூனிவர்ஸ் கூட இணைய ஆரம்பிச்சிருவோம். யூனிவர்ஸ் கூட இணையறதுக்காக தான் நம்ம மெத்தட்ஸுங்கிறத ஒரு விஷயத்தையுமே நம்ம இங்கே பண்ணுறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே யூனிவர்ஸ்லேருந்து உருவானவங்க. நம்ம எல்லாருமே யூனிவர்ஸில் தான் இருக்கிறோம். இந்த யூனிவர்ஸும் நம்மளும் ஒன்று தான். நம்ம யூனிவர்ஸ் நமக்குள்ளே தான் இருக்காங்க. அப்போ நம்ம ஆழ் மனதில் இருக்கிற யூனிவர்ஸ்க்கு கரெக்டான எனர்ஜி, கரெக்டான எண்ணங்கள், கரெக்டான நம்பிக்கைகளை கொடுத்தாதான் அது நமக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த ஆழ் மனதுக்கு கரெக்டான விஷயங்களை கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கான்சியஸ் மைண்ட். ஸோ வெளி மனத்தின் மூலமாக நம்ம கான்சியஸாக சில மெத்தட்ஸ் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சப்கான்சியஸ் மைண்டை நம்ப வைக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து எத்தனையோ எண்ணங்கள் மூலமாக, எத்தனையோ நம்பிக்கைகள் மூலமாக நம்ம வளர்ந்து இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலை இருக்கும். அதை மாற்றணும் அப்படின்னா நம்ம கான்சியஸாக சில ஸ்டெப் எடுத்து தான் ஆகணும். ஸோ டெய்லியுமே நான் சொல்கிற இந்த ஐந்து நிமிட பயிற்சியை நீங்கள் டெய்லியுமே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்க. அதோட ஃபஸ்ட்டு ஒரு விளைவாக வந்து அவங்க கால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை யூனிவர்ஸ் வந்து அவங்கள உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதோ ஒரு சுச்சுவேஷனால அவங்க உங்களுக்கு கால் பண்ணலாம், இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் மூலமாக நீங்கள் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு மாற்றி அந்த எனர்ஜியை நம்மளோட பர்சனுக்கு கொடுக்கறதுக்காக தான்.
ஏன்னா இங்கே நிறைய பேர் எங்கிட்ட சொல்கிற விஷயம் என்னன்னா, ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் யூனிவர்ஸை மட்டுமே நம்பினேன், யூனிவர்ஸ் இப்படி பண்ணிட்டாங்க, யூனிவர்ஸ் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, முள்ளு குத்திருச்சு அப்படின்னு இந்தியன்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நம்ம தான் போய் முள்ளுல கொத்திருப்போம், காலை வச்சிருப்போம், அது இல்லாமல் முள்ளு வந்து குத்திருச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்த எனர்ஜிக்கு தான் யூனிவர்ஸ் வந்து அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யூனிவர்ஸ் ஏன் இப்படி பண்ணுச்சு, யூனிவர்ஸ் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அதே கொஸ்டின்ஸ் கேட்குற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தான் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், நம்ம வாழ்க்கைக்கு, நம்மளோட எனர்ஜிக்கு, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு நம்ம மட்டுமே பொறுப்பு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேஞ்ச் ஆனால் மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் மனிதர்களும் சேஞ்ச் ஆவாங்க. இதை வந்து நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் தான். ஸோ எல்லாமே நான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேங்கிறத நம்ம சொல்லணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனை நான் அட்ராக்ட் பண்ணிட்டேன், அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிற மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தான் யூனிவர்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க. ஏன் யூனிவர்ஸ் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் யூனிவர்ஸ்க்கே தெரியும், நீ என்ன பண்ணுறியோ அதை தானே நான் பண்ணுவேன். இப்போ நீ என்ன கொஷின் கேட்டாலும் மறுபடியும் நீ அந்த கொஷின் கேட்குற மாதிரி சுச்சுவேஷனே தானே நான் கிரியேட் பண்ணுவேன்னு யூனிவர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு நாலேஜ் கிடைச்சிருச்சு. ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணால் மட்டும்தான் நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம அடைய முடியும். ஸோ வார்த்தைகளை தெளிவாக பேச ஆரம்பிங்க. ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடி அதை நம்ம கரெக்டாக பேசுகிறோமான்னு நிறுத்தி நிதானமாக பேச ஆரம்பிங்க. எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மட்டுமே வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கிறோங்கிறத காட்டுறதுக்காக மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம க்ரோ ஆக முடியும். ஒரே நாளில் ஒரு குழந்தை வந்து காலேஜ் படிச்சு டிகிரி வாங்கிருமா? வாங்காது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் போகும். ஸோ படிப்படியாக தான் இங்கே சேஞ்சஸ் வரும். இங்கே நிறைய பேர் யூனிவர்ஸ் அப்படின்னு எடுத்தோடனே, லா ஆஃப் அட்ராக்ஷன் எடுத்தோடனே மேஜிக்கு, தந்திரம் பண்ணுறது, மந்திரம் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சில விஷயங்கள் மேஜிக்கலாக நடக்கும். என்னன்னா அதுவுமே நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, நம்மளுடைய மனசில் இருக்கிற நம்பிக்கைகளுக்கு ஏற்ப தான் அங்கே மேஜிக் நடக்கும். நீங்கள் நம்புனீங்கன்னா மட்டும்தான் அங்கே மேஜிக் நடக்கும். யூனிவர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நமக்கு மேலே ஒரு ஹையர் பவர் இருக்குது, அதுக்கு எல்லா சக்தியும் இருக்குன்னு நீங்கள் நம்புறதோட விளைவு தான் மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸுங்கிறதுமே. ஸோ இங்கே நம்பணும், அதுதான் இங்கே விஷயம். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் மேஜிக் அண்ட் மிராக்கலாக நடக்கலாம். பட் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அட்ராக்ட் பண்ணுறது தான். நம்மளோட மைண்ட் செட் மூலமாக தான் யூனிவர்ஸ் கொடுக்க வைப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வளர்த்துவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கான ஞானத்தை கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே நம்ம ஓப்பன் அண்ட் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக நமக்கான விஷயங்களை அடைய முடியும். ஸோ எப்பவுமே ஒரு விஷயம் பண்ணதுக்கப்புறம் ரெடியாக இருங்க, யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க, நான் ரெடியாக இருக்கேன், யூனிவர்ஸ் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே நான் நம்புறேன், கண்மூடித்தனமாக நான் யூனிவர்ஸை நம்புறேன், என்னோட யூனிவர்ஸ் என்னை கையை பிடிச்சி தெய்வீகமான வழியில கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நம்புங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான விஷயம் கிடைச்சிரும். ஸோ நான் இப்போ சொல்ல போகிற மெத்தட் வந்து நீங்கள் கண்டிப்பாக தனியாக இருக்கும்போது பண்ணீங்கன்னா தான் இன்னும் நிறையா நல்ல பலனை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுறீங்கனாலும் ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு ரெண்டு டைம்லையுமே முடியாது, நான் மதிய நேரத்தில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ண வேணாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். எப்போ வந்து எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த டைமில் பண்ணுங்கள். அப்போ வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக ஒர்க் ஆகும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. பெட்டு மேலே உட்காந்து பண்ணலாம், சேர் மேலே உட்காந்து பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணக்கூடாதா, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்போ வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். சாப்பிட்டு மட்டும் பண்ண வேணாம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா சாப்பிட்ட உடனே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலெல்லாம் ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து உட்காந்துக்கோங்க.
பெட்டு மேலே உட்கார்றவங்க, சேர் மேலே உட்கார்றவங்க பிரச்சனை கிடையாது. தரையில் உட்காந்து பண்ணுறவங்க ஒரு விரிப்பு விரித்து அது மேலே உட்காருங்க. வெறும் தரையில் உட்காந்து நீங்கள் இதை பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு மூச்சை வந்து மூன்று முறை ஆழமாக உள்ளெழுத்து வெளியில் விடணும். மூச்சை மூன்று முறை ஆழமாக உள்ளெழுத்து வெளியில் விட்டதுக்கப்புறம் நல்லா ஆழ்மன நிலைமையில இருப்பீங்க. அந்த டைமில் யூனிவர்ஸ் கிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது மிகப்பெரிய வெள்ளை ஒளியாக வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன கலர் லைட் வேணாலும் நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். எது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது ஒரு லைட் மாதிரி வெளிச்சம் மாதிரி நமக்குள்ளே வருதுங்கிறத வந்து நீங்கள் உணரணும். அதாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த ஒளி பரவுதுங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணணும். பரவுனதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு உறுப்பாக நினச்சி அந்த ஒவ்வொரு உறுப்பில் இருக்கிற ஒவ்வொரு செல்லுலுமே பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பரவிருச்சு, யூனிவர்ஸ் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உணரணும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களை சுற்றி நல்லா ஆறாவாக மின்னுது, நல்லா ஒரு பயங்கரமான லைட்டு மாதிரி மின்னுது, நீங்கள் வந்து நல்ல ஒரு தெய்வீகமான சக்தியோடு இருக்கிறீங்க, எதை வேணாலும் அட்ராக்ட் பண்ணுற பவர் உங்களுக்கு வந்துருச்சுங்கிறத நீங்கள் நம்பணும். இதை வந்து வார்த்தைகள் மூலமாகவும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா வார்த்தைகள் மூலமாக சொல்லும்போது தான் அந்த விசுவலைசேஷன் ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் யூனிவர்ஸ், அதாவது வானத்திலிருந்து மிகப்பெரிய வெள்ளை ஒளி வந்து உங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் பரவுற மாதிரி நினச்சிட்டு உங்களோட எனர்ஜி வந்து ஹை லெவல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் உங்கள் எதிரில் நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உட்காந்துருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது அவங்க ஃபேஸ் ஞாபகம் வரல அப்படின்னா ப்ராப்ளமே கிடையாது. ஃபேஸ் ஞாபகம் வந்துச்சுன்னா ஓகே, இல்லை வரலை அப்படின்னா ப்ராப்ளமே கிடையாது. அவங்க தான் அப்படிங்கிற ஃபீல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அவங்க பேரை எப்படி நீங்கள் கூப்பிடுவீங்க, அவங்க வந்து எப்படி உங்கள் கூட இருக்கிறாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த ஃபீலிங்ஸ் இருந்தால் போதும். இமேஜினேஷன் ஃபுல்லாக வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஃபீலிங்ஸ் தான் யூனிவர்ஸ்க்கு போகும். அதனால் அவங்க உங்களுக்கு நேருக்கு நேராக உட்காந்துருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அவங்க உதடுகள் வந்து சிரிக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அவங்க கண்ணு நேருக்கு நேராக உங்களை பார்க்குற மாதிரி நினச்சிக்கோங்க. உங்ககிட்ட இருந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி யூனிவர்ஸ் கிட்ட வாங்கியிருக்கீங்க இல்லையா, அது அப்படியே அவங்களுடைய இதயத்துக்கு போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. அதாவது உங்களுடைய உடலும் மனதும் ஃபுல்லாகவே, அதாவது இதயத்திலிருந்தும் உடலிருந்தும் அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜி அவங்க இதயத்தில் போய் அப்படியே பரவுது. அவங்களுடைய இதயம் முழுக்க உங்களை பற்றிய நினைவுகள் வந்து அப்படியே பரவுது. அந்த இதயம் முழுக்க உங்களுடைய முகம் பரவுது. உங்களுடைய இமேஜ் வந்து அப்படியே அவங்க மனதில் வந்து பதியிற மாதிரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவங்க இதயத்தில் பதியிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ண போகிறீங்க. அதாவது எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் இமேஜின் பண்ணிக்கோங்க. அவங்க இதயத்தில் இது நடக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி போயிடும். ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா தெய்வீகமான எனர்ஜி தான் யூனிவர்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம பாசிட்டிவாக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோங்கிற நம்பிக்கையோட இந்த எனர்ஜியை வந்து நீங்கள் அவங்களுடைய இதயத்துக்கு அனுப்ப போகிறீங்க. இதயத்துக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்க உங்களை பார்த்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க, உங்களை பற்றின நல்ல நினைவுகள் அவங்களுக்கு வருது, உங்களை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து சூப்பராக அட்ராக்ட் ஆகுறாங்கங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது உங்ககிட்ட இருந்து ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி உடல்லேருந்தும் மனதிலிருந்தும் அவங்களுடைய மனதுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத இமேஜின் பண்ணிங்க. அவங்க ஹார்ட்டை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே இமேஜின் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க ஹார்ட்டில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அவங்க ஹார்ட்டில் பதியுதுங்கிற மாதிரி நீங்கள் நினை நினைக்க வைக்க போகிறீங்க.
அவங்க ஆழ் மனதில் இதை நம்ம பதிய வைக்க போகிறோம். பாசிட்டிவாக நினைக்கிறோம், கரெக்டாக? அப்போ அந்த எனர்ஜி அவங்களுக்குள்ளே போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினச்சி பாருங்கள். நீங்கள் நினச்சி பாருங்கள். அடுத்தது அவங்க இதயத்தில் வந்து நம்ம நினச்சி பார்த்துட்டோம். அவங்க இதயம் வந்து ஹார்ட் ஷேப்பில் நினச்சிட்டு அதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி நினைவுகளையும் அதிர்வுகளையும் பாசிட்டிவான அதிர்வுகளையும் அவங்க இதயத்தில் நம்ம புகுத்தியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சந்தோஷமாக நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு நிமிஷம் நீங்கள் ஃபுல்லாக இமேஜின் பண்ணிவிட்டு ஹாப்பியாக எந்திரிச்சிருங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி பேசிஸில் பண்ண போகிறீங்க. டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இப்போ நான் சொன்னது வந்து அப்படியே இமேஜின் பண்ணிங்கனாலே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா ஒரு நிமிஷம் நம்ம ஃபுல்லாக இமேஜின் பண்ணினாலே அறுபத்தி எட்டு செகண்ட்ஸ் நம்ம இமேஜின் பண்ணினாலே நமக்கான விஷ் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி போயிட்டே இருக்கிறதுனால நல்ல அதிர்வுகள், நல்ல அன்புங்கிற எனர்ஜி மட்டுமே நம்ம கொடுக்குறோம். ஏன்னா யூனிவர்ஸ் கிட்டேருந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வாங்கிட்டோம். யூனிவர்ஸ் தான் ultimate source of positive energy. அவங்க கிட்ட இருந்து அந்த தெய்வீகமான ஆற்றலை வாங்கி நமக்கான பர்சனுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்போ அவங்க உங்களுக்கு பாசிட்டிவாக அட்ராக்ட் ஆவாங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி பேசிஸில் இமேஜின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களை தேடி வந்துருவாங்க. ஏதாவது ஒரு வகையில் யூனிவர்ஸ் வந்து உங்களோட ஞாபகத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்க வச்சு உங்களை தேடி வர வச்சிருவாங்க. ஈவன் நீங்கள் அவங்க கனவுகளில் போடுற போகிறக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே நீங்கள் திங்க் பண்ணும்போது அவங்க கனவுகளில் நீங்கள் போவீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களே உங்களை தேடி வந்து கால் பண்ணி பேசலாம், உங்களை நேரில் மீட் பண்ணுறதுக்கு வரலாம். இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து யூனிவர்ஸே வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. எப்படி நடக்கும், எப்போ நடக்குங்கிற கொஷினே இல்லாமல் நடக்குது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கிறத டெய்லியும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலும் அவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க. இதை வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஸ்பெசிஃபிக் பர்சனு, உங்கள் லைஃப் பார்ட்னரு, யாருக்கு வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை யாரையாவது நீங்கள் வந்து ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி நீங்கள் ஹீல் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து அவங்க அட்ராக்ட் ஆகி வந்துருவாங்க. ஸோ நம்பிக்கையோட பண்ணுங்கள். யூனிவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதை மட்டுமே பண்ணுறாங்க. அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ண வைக்கிறாங்க. எல்லாருக்குமே சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்குறாங்க. Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.